ஐயா, இப்போ இந்த க மண்ணால செய்யறது என்னென்ன பொருள் செய்வீங்க பொம்மை?
விநாயகர் மட்டும்தான் நாங்கள் பண்ணுவோம், வேற எதுவும் நாங்கள் பண்ண மாட்டோம்.
ஆ ஆ. ஆ, இப்போ விநாயகர் தவிர வேற எதுவுமே பண்ண மாட்டீங்க?
பண்ண மாட்டோம். ப- பண்ணிக்கிட்டு இருந்தோம், சட்டி பானை கீனை அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தோம்.
ஆ ஆ.
இப்போ நாங்கள் பண்ணுறது கிடையாது.
இதுக்கு மண் எங்கேருந்து எடுப்பீங்க பொதுவா?
முதல்ல மண் வந்து இங்கே தான் எங்கேயாவது கிடைக்கும், இங்கேருந்து தான் எடுப்போம்.
ஆ ஆ.
இப்போ கொஞ்சம் ஒரு நாலஞ்சு வருஷமாக மண் கிடைக்காததுனால வண்டலூரில் ஒரு இடத்துல எடுத்துகிட்டு இருந்தோம், அந்த சைடு.
ம். ஆ
இப்போ அங்கேயும் எடுக்க விடுறதில்ல.
ஆ ஆ.
இப்போ மண் எங்கேயுமே கிடைக்காத ரெடிமேடாக எங்களுக்கு சி- அங்கேருந்தே மெரிச்சு கிரிச்சு அரைச்சி கிரிச்சு வருது.
இப்போ ஒரு மண்ணை எடுத்து மெரிச்சு அதுக்கப்புறம் தான் ரெடி பண்ண முடியுமா இதை?
ஆமாம், அதுக்கு எவ்வளோ வேலை இருக்கு. மண்ணை எடுத்து அ- மெரிச்சின்னு இல்லை, மண்ணை எடுத்து அதை பதப்படுத்தி அதை காய வச்சு அதுக்கப்புறம் பக்குவமாக ஊற வச்சு அதுக்கப்புறம் தான் அதை வந்து அந்த பதத்துக்கு கொண்டு வருவோம்.
ஆ ஆ ஆ ஆ
எடுத்துக்கிட்டு வந்து வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த டையில் போட்டு இது பண்ணோம்னா கரெக்டாக வரும்.
ஆ
இப்போ நாங்கள் பண்ணுறது கையில் நாங்கள் வேலை செஞ்சு பண்ணுறப்ப ஃபினிஷிங்கு இப்போ அரைச்சி வருது பார்த்தீங்களா, அதில் வர்றது கிடையாது.
ஆ ஆ ஆ.
ஏன்னா காலம் போகிற போக்கில் எங்களுக்கு வந்து இந்த இடத்துல காய வைக்க முடியல, மெரிக்க முடியல, தண்ணி வசதி இல்லை, எல்லாம் எதுவுமே இல்லைன்றதுக்கோசம் இப்போ அந்த கும்மிடிப்பூண்டி, பொன்னேரி, ரெட் ஹில்ஸு அந்த சைடு வந்து எங்கள் மாதிரி உடையாருங்க உழவருங்க அங்கே வே வேலை எடுத்து பண்ணுறாங்க, சட்டிப்பானை வேலைலாம்.
ம். ஆ. ம்.
அவங்க கிட்ட என்ன பண்ணுறோம், எங்களுக்கு மண் தேவைப்படுதுன்னு ஃபோன் பண்ணி சொன்னோம்னா, ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி சொன்னோம்னா அந்த டாடா ஏசியில் அமுச்சு வைப்பாங்க.
ஆ.
நாங்கள் ஒரு லாரி மண் பத்தாயிரம் ரூபாய்க்கு எடுப்போம். இப்போ ஒரு டாடா ஏஸ் மண் பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு எடுக்கிறோம்.
இந்த தொழில் வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமா நலிவடையுதா?
நலிவு அடையிற அளவுக்கு நாங்கள் உடலை நாங்கள் இருக்கிற வரைக்கும் நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஏன்
இப்போ எவ்வளோ விநாயகர் சிலை செய்வீங்க?
ஒரு நாளைக்குன்னு பார்த்தோம்னா ஒரு எழுபது எண்பது பண்ணுவோம்.
ஆ.
இது நாங்கள் வந்து மூணு மாசமா தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
விநாயகர் சதுர்த்திக்கு முன்ன நாள், அதான் முன்ன, அதாவது எத்தனை நாளைக்கு முன்னாடி எல்லாமே போயிடும்?
விநாயகர் சதுர்த்தி நாளைக்குன்னா ஆஹ் இன்னைக்கு ஆஹ் விநாயகர் சதுர்த்தி நாளைக்குன்னா ரெண்டு நாள், வே- சனிக்கிழமை விநாயகர் சதுர்த்தி ஏழாம் தேதி வருது, அஞ்சாம் தேதி ஆறாம் தேதி எல்லாம் க்ளோஸ் ஆகிடும்.
ஆ ஆ. எவ்வளோ போன போன வருஷம் எவ்வளோ போச்சு?
நான் வந்து இப்போ இது எடுத்து நான் வந்து பார்த்தீங்கன்னா நான் இது வந்து தொழில் விடக்கூடாதுன்றதுக்கோசம் பண்ணிக்கிட்டு வரேன்.
ஆ ஆ ஆ
நான் வந்து ஆட்டோ ஓட்டுறேன். என் பையன் ஐடியில் ஒர்க் பண்ணுறான்.
ஆ
அவனும் ஃப்ரீயாக இருந்தானா வந்து பண்ணுவான், பண்ண மாட்டான்லாம் அவன் சொன்னது கிடையாது.
ஆ ஆ ஆ.
ஃப்ரீயாக இருக்க சொல்ல வந்து பண்ணுவான். நாங்கள் ஒரு ஷெட்டு எடுத்து எல்லாமே பண்ணிக்கிட்டு இருந்தோம்.
ம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி போய் நாங்கள் ஒரு நாலாயிரம் மூவாயிரத்தி ஐநூறு அவ்வளோ பிள்ளையார் பண்ணுவோம்.
போன வருஷம் எவ்வளோ பண்ணீங்க?
போன வருஷம் ஒரு நாலாயிரம் பண்ணோம்.
நாலாயிரமும் போயிடுச்சு.
கண்டிப்பாக போயிடும்.
ஆ
பத்தாயிரம் போட்டாலும் போயிடும், இருபதாயிரம் பண்ணாலும் போயிடும்.
ஆ எவ்வளோ நாள் இருக்கணும் இது?
இருபது இது வந்து நம்ம ஓப்பனாக பேசலாமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ பேசுகிறேன்.
இந்த கவர் போட்டு வச்சோம்னா பத்து வருஷமா நல்லா இருக்கும், காயாது.
ஆ ஆ கவரில் தான் வேலையே.
கவரோட இருந்ததுன்னா அப்படியே டம் கட்டினா மாதிரி இருக்கும். உள்ள அப்படியே ஐஸ் கட்டில உட்காந்து இருக்கிற மாதிரி இருப்பார் பிள்ளையார், ஈரம் காயாது.
ஆ ஆ ஆ ஆ
கவர் இல்லைன்னா பத்து நிமிஷம் வெயில்ல வச்சாலுமே அப்படியே விரிசல் உடஞ்சிரும்.
ஆ ஆ அந்த ஷேப்பு வந்து இதுக்கப்புறம் பெயிண்ட் அடிப்பீங்களா?
அதெல்லாம் நாங்கள் பண்ணுறது கிடையாது. நாங்கள் அந்த வேலையை அந்த பெயிண்டிங் ஒர்க்கே நாங்கள் பண்ணுறது கிடையாது.
பொம்மை செஞ்சு கொடுத்துருவீங்க, கண்ணு வச்சு கொடுத்துருவீங்க.
கண்ணும் வச்சு தர மாட்டோம். எங்க கிட்ட இருந்து வாடகையா வாங்கின்னு போறவங்க கிட்ட அவங்க பார்த்துப்பாங்க. நாங்கள் ஒரு புளியாருன்ட்டு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஷெட்டு வாடகை, ஆளு கூலி எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ மண் எடுக்கிறத பார்த்தீங்கன்னா ஒரு புளியாருக்கு எங்களுக்கு முதலீடே வந்து இருபத்தஞ்சி ரூபாலேருந்து முப்பது ரூபா வந்துடுது. நாங்கள் நாற்பது ரூபாலேருந்து ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். எங்களுக்கு ஒரு புளியாருக்கு இருபது ரூபா கிடைக்கும்.
என்னைக்குன்னா ஒரு நாள் பிள்ளையார் கை விட்டது உண்டா?
வாய்ப்பே கிடையாது. நான் கருத்தஞ்சு எனக்கு ஐம்பது வயசு ஆகுது. நான் நாற்பது வருஷமா நான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன்.
ம்
ஒரு பிள்ளையார் கூட நின்னது கிடையாது.
எல்லாம் போயிடும், ராசியானதுன்னு ஒண்ணு ஒரு சில பிள்ளையார் வச்சிருப்பீங்களா?
எல்லாம் போயிடும். எல்லாமே எங்களுக்கு ராசி தான். எங்க தொழிலுக்கு இது எல்லாமே ராசி தான்.
சரி, இப்ப சில நேரத்துல இந்த மழை டைம்ல என்ன பண்ணுவீங்க?
ஒன்றும் கிடையாது. மழை இல்லாம எல்லாம் வந்து புள்ளையார் தான் பார்க்க போறாரு, நாங்க பார்க்க போறது கிடையாது. மழையா இருந்தாலும் வெயிலா இருந்தாலும் நாங்க நம்பி போட்டு வச்சிருவோம். எங்களுக்கு ஆர்டர் வந்துகிட்டே இருக்கும்.
கடைக்காரங்க ஆர்டர் கொடுப்பாங்களா இல்ல வெளியாளா?
எங்களுக்கு ரிலையன்ஸு, பழமுதிர் சோலை, அப்புறம் இது இந்த கடை, இந்த மாதிரி பெரிய கடையெல்லாம் கொடுப்பாங்க.
ம் ஆ ஆ
எங்ககிட்ட இருந்து வாங்கிட்டு போய் அவங்க பண்ணுவாங்க. சின்ன சின்ன வியாபாரி, பூ வியாபாரி, பழ வியாபாரிங்க, சின்ன சின்ன பிளாட்ஃபாரத்தில் கடை வச்சுக்கிறவங்க அவங்களும் வாங்கிக்கின்னு போவாங்க.
சில நேரத்துல உங்க கையில இருபது ரூபா முப்பது ரூபா கொடுத்து வாங்கிட்டு போய் நாற்பது ரூபா கொடுத்து வாங்கிட்டு போய் வெளியில நூத்தி ஐம்பது ரூபா இரநூறு ரூபா வித்தாங்கன்னா கம்முன்னு இருப்பீங்களா?
அது அவங்களுடைய விருப்பம். அது அதுக்கு நாங்க பொறுப்பு கிடையாது. எங் ஆஹா, வாய்ப்பே கிடையாது.
இல்லைன்னா நீங்க ஒரு ஆதங்கம் இருக்குமான்னு?
ஏன்னா எங்ககிட்ட இருந்து இப்போ நல்லா ஒண்ணு கேட்டுங்க, நாங்க ஐயாயிரம் பிள்ளையார் போடுறோம்.
ம் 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 ம்
ஒரு பிள்ளையார் முப்பது ரூபானே வச்சுங்க.
ஆ அஞ்சு மூணு பதினஞ்சாயிரம் ரூபா.
ஐயாயிரம் பிள்ளையார் எவ்வளோ ஆகுது? பதினஞ்சாயிரம் ரூபா ஆகுதுன்னு வச்சுங்க.
ஆ ஆ
அப்போ எங்களுக்கு ஐயாயிரம் பிள்ளையார்ல ஆயிரம் பிள்ளையார் நின்றுச்சுன்னா எங்களுக்கு எவ்வளோ நஷ்டமாகும்?
ஆமா கரெக்ட். ஆ ஆ
எங்களுக்கு மொத்தமும் போயிடணும். அதே மாதிரி அவங்க அவங்க வந்து எப்படின்னா பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் வியாபாரம் பண்ணவங்க ஒரு வியாபாரம் ட்ரிக்ஸ் அவங்களுக்கு தெரியும்.
ஆ ஆ ஆ
எப்படி என்ன காரணம்னா, நாளைக்கு விநாயகர் சதுர்த்தினா இன்னைக்கு சாயங்காலம் காலையில எல்லாம் எடுத்துட்டு போறாங்கல்ல, இப்போ முப்பது ரூபாய்க்கு இதை எடுத்துட்டு போறாங்கன்னு வச்சுங்க.
ஆ ஆ ம் ம்
ஒரு சாதாரணமா ஒரு எக்ஸாம்பிளா சொல்றேன். இந்த பிள்ளையார் ஒரு முப்பது ரூபாய்க்கு ஐம்பது ரூபாய்க்கு எடுத்துட்டு போறாங்கன்னா இன்னைக்கு சாயங்காலத்துல இருந்து நூத்தி ஐம்பது ரூபான்னு கொடுப்பாங்க.
ம் ஆ ஆ ஆ ஆ
வியாபாரம் தெரிஞ்சவங்க. மறுநாள் காலையில ராவுகாலம் யமகாண்டம் அது இது இதெல்லாம் இருக்குது பாத்தீங்கன்னா, ஆறு மணில இருந்து பத்து மணி வரைக்கும் வியாபாரம் தெரிஞ்சவன் நூத்தி ஐம்பது ரூபா, நூத்தி அறுபது ரூபா, நூத்தி எழுபது ரூபான்னு விற்பான்.
ஆ ஆ ஆ
வியாபாரம் தெரிஞ்சவனா நான் சொல்றேன். வியாபாரம் தெரியாதவன் அதே ரேட்ல தான் இருப்பான். வியாபாரம் தெரிஞ்சவனா போனான் பத்து மணி வரைக்கும் நூத்தி ஐம்பது ரூபான்னு விற்பான்.
ம்
பதினொன்னு ஆயிடுச்சா நூத்தி இருபது, பன்னெண்டு ஆயிடுச்சா நூறு, ஒன்னு ஆயிடுச்சா எழுபது.
ம் ம் ஆ ம் ம்
அசல் வந்தா போதும்.
ஆ ஆ.
புரியுதுங்களா? லாபம் முன்னாடியே எடுத்தாச்சு.
இப்போ உங்களை மாதிரி எவ்வளோ பேர் பண்ணுவாங்கண்ணா விநாயகரை?
எங்களை மாதிரி இங்க வந்து ஒரு முப்பது இருபது குடும்பம் இருக்குது, பண்றாங்க, பண்ணிக்கிட்டு தான்.
ஆ ஆ ஆ.
நான்
ஆனா எல்லாருக்குமே வந்து இந்த இறைவன் படி அளக்குறாரு விநாயகர்.
நான் கம்மியா போடுறேன்.
ம்.
அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஒரு இதுக்கு வந்து இப்போ வேலைக்காரங்க வரல, வேலைக்காரங்க வந்து இந்த பிள்ளையார் ஒண்ணு போட்டானுங்கன்னா பன்னெண்டு ரூபா அவனுங்களுக்கு.
ஆ ஆ. ம்.
ஒரு பிள்ளையாருக்கு பன்னெண்டு ரூபா.
ஆ ஆ.
காலைல டிஃபன் வாங்கி தரணும், மதியானம் சாப்பாடு தரணும், நைட்டு சாப்பாடு தரணும், எல்லாமே வாங்கி தரணும்.
ம். ஆ. ஆ.
போதுங்களா?
<laughs> ஆ ஆ.
என்னண்ணா?
இல்லைண்ணா இப்ப
ஆமா, அப்படி இருந்தாதான் அவன் போடுவான். பன்னெண்டு பிளேயர் போடுறான்னு வச்சுங்க.
ஆ
அவன் நான் போட்டேன்னா இந்த பிளேயர் இன்னைக்கெல்லாம் போட்டேன் ஐம்பது தான் போட்டேன். நான் மேல் வேலை சவாரி ஸ்கூல் சவாரி அது இதுன்னு நான் ஓட்டுறேன், என்னால் அதான் முடியும்.
ஆ ஆ ஆ.
அவன் போட்டான்னா இரநூறு பிளேயர் நூத்தி எண்பது பிளேயர் போடுவான்.
சூப்பர். அவங்க உங்க ஒய்ஃபா அவங்க?
ஆமா,
அவங்க எத்தனை பிள்ளை விநாயகர் போடுவாங்க?
அவங்க என் கூட சேர்ந்து தான் வேலை செய்வாங்க. அவங்க தனியா பண்ண மாட்டாங்க. நான் செஞ்சு வச்சேன்னா இந்த மாதிரி மேல் வேலை
இல்லைண்ணா இப்ப அச்சுல இருந்து எடுத்த உடனே இந்த ஷேப் வந்துருமா இல்லை கொஞ்சம் டிசைன் பண்ணணுமா?
இல்லை, இது வேலை பண்றாங்களே அது பாருங்க, அறுத்து அறுத்து அது க்ளீன் அது பாருங்க, அதை அறுக்கிறாங்களா, அறுத்துட்டு இந்த மாதிரி ஃபினிஷிங் பண்ணுவாங்க.
ஆ ஆ ஆ. ஓ, ஃபினிஷிங் இந்த மாதிரி வரணும்.
ஆமாம், அந்த மாதிரி பண்ணி க்ளீன் பண்ணி தருவோம்.
ஆ ஆ ஆ.
டேமேஜ் கீமேஜ் இருந்ததுன்னா ஏதாவது இருந்ததுன்னா அதை கிளியர் பண்ணிடுவாங்க.
ஆ ஆ ஆ.
கிளியர் பண்ணிட்டு தான் எடுத்து வைப்பாங்க. ஏன்னா நாற்பது ரூபா ஐம்பது ரூபாய்க்கு தரோம், கொடுக்குற கஸ்டமருக்கு நம்ம நல்லா கொடுக்கணும். அவன் வாங்கிட்டு போயிட்டு அவனும் வியாபாரம் பண்ணணும்ல.
இப்போ யாராவது ஒருத்தராவது இந்த விநாயகர் உங்க கீழே விநாயகர் வாங்கி போகணும் சென்டிமெண்டா லாபம் பார்த்தேன்னு சொல்றாங்களா?
ஓயோ, நிறைய பேரு. நீங்க வேற, முப்பத்தஞ்சு வருஷமா முப்பத்தஞ்சு வருஷமா எங்க கிட்ட புளியார் எடுத்தவங்க எல்லாம் இருக்கிறான்.
ஆ
எனக்கு தெரிஞ்சு என்கிட்ட எடுத்தாதான் வியாபாரம் ஆகும்ட்டு எடுப்பான்.
ஆ
என்கிட்ட புளியார் இல்லை, நான் வேற யாருக்கிட்டயாவது வாங்கி தரேன்னா எனக்கு வேணாம், நான் அந்த வருஷம் வியாபாரமே பண்ண மாட்டேன்னுடுவான்.
ம் ம்.
அப்படியும் இருக்கிறாங்க. அப்பா என்கிட்ட இல்லை, நீ லேட்டா வந்துட்ட, என்கிட்ட புளியார் இல்லப்பா, இது ஒரு நாள் வச்சிருந்து நான் வியாபாரம் பண்றது கிடையாது, மூசை அடிக்கிற பொருள் என்ன சொல்றீங்க, அது அன்னைக்கே வித்தாதான் எனக்கு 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 யார் வந்து க கையில் அட்வான்ஸ் கொடுக்குறாங்களோ நான் வாங்கி நான் கொடுத்துட்டு போயிடுவேன்.
ஆ ஆ. ம். ஆ ஆ ஆ.
ஏன்னா நான் வரேனா நான் வரேனா நீ சொல்லி நிற்கிறது வரைக்கும் என்னால் இருக்க முடியாது.
ம்.
அப்படியே லாஸ்ட்டாக வந்தேன்னா புளியார் இல்லைன்னா வேற யார்கிட்டயாவது எடுத்து கொடுத்தனா எனக்கு வேணான்ட்டுவாங்க.
புக்கிங் ஆகுறதும் உண்டா முன்னாடியே அட்வான்ஸ் வாங்கி?
அட்வான்ஸ் வாங்கின்னு தான் இருக்கிறோம்.
ஆ ஆ ஆ.
இன்னைக்கும் ஒரு அட்வான்ஸ் வாங்கலாம். உங்ககிட்ட சொல்றதுக்கு ஒன்றும் கிடையாது.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. அவ்வளோ என்ன சிறப்புண்ணா சிறப்புண்ணா. உழைப்பாளிகளுடைய வேர்வை.
ஆமா, எங்களுக்கு வந்து டெய்லியும் அட்வான்ஸ் வந்துகிட்டு தான் இருக்கும்.
இல்லைண்ணா இப்ப விநாயகர் வந்து ஒரு சில நேரங்கள்ல உங்களுக்கு அள்ளி கொடுக்கறது உண்டா?
அதாவது வந்து நாங்க செய்யற விநாயகர் எங்ககிட்ட இருந்து ஒரு புளியார் இல்லாம கையை விட்டு போயிடும்.
ம்.
அப்படி போச்சுனாலுமே எங்களுக்கு அள்ளி கொடுத்தது தானே அர்த்தம்.
ஆ
சாமி கும்பிட்டு தான் வைப்போம். பிள்ளையார் சதுர்த்தி அன்னைக்கு நாங்க கும்பிடுறோமோ இல்லையா, பிள்ளையார் செய்யறதுக்கு குறைஞ்சபட்சம் இந்த பிள்ளையார் செய்யறதுக்கு அஞ்சு நிமிஷம் ஆகும்.
ஆ. அஞ்சு நிமிஷம்.
எனக்கு அஞ்சு நிமிஷம் ஆகும்.
ம்.
ஆனா இது வேலைக்காரனுங்க பண்ணாங்கன்னா மூணு நிமிஷத்துல பண்ணுவாங்க.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
என்ன அதே மாதிரி முக்கால் அடி சைஸ் இருக்குது.
ஆ ஆ.
இந்த சைஸ் இது அதோட கொஞ்சம் பெருசு.
ஆ, இது முக்காலா?
ஆ முக்கால், அது அரை அடி, ஒரு அடியும் இருக்குது, ஒன்றரையும் இருக்குது.
அது அரையா? ஆ.
அதுக்கு மேலே பெருசு இங்கே கிடையாது.
ஆ.
ஃபுல்லாக இங்கே மண்ணு தான்.
இல்லைண்ணா, இப்ப இது எவ்வளோ கரைக்கிறதுக்கு உடனே கரைஞ்சிடுமா எப்படி?
உடனே இப்பெல்லாம் என்ன பண்றாங்க தெரியுங்களா?
ஆ.
விஷயம் தெரிஞ்சவங்களாம் என்ன பண்றாங்கன்னா, நிறைய பேர் கலர் பிள்ளையார் வாங்கிட்டு போவாங்க.
ஆ.
அது அவங்க இஷ்டம், அது நம்ம பொறுப்பு கிடையாது.
ஆமா ஆமா.
இந்த பிள்ளையார் எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்போ சாமி கும்பிட்டு எல்லாம் முடிஞ்சிட்டு மூணாவது நாளோ ஃபர்ஸ்ட் நாளோ ரெண்டாவது நாளோ கரைக்க சொல்ல இதை என்ன பண்ணணும்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்றேன், எனக்கு தெரிஞ்சவன் கோல்டு அடிக்காம கலர் அடிக்காம இருந்ததுன்னா அப்படியே நீ கடல், பீச்சு, கிணறு கிணறுலாம் எங்கேயுமே போக தேவையில்ல.
ஆ ஆ. ம்.
போக தேவையில்லன்ற போகணுன்ற அவசியமே கிடையாது. ஒரு பக்கெட்ல தண்ணியை வச்சுக்கோ, அந்த பக்கெட்ல எடுத்து விநாயகரை வச்சிரு, ஆட்டோமேட்டிக்கா கரைஞ்சிருவாரு.
ஆ.
அந்த தண்ணியை எடுத்து செடிக்கு ஊத்து.
நல்ல விஷயம் தானே நீங்க சொல்றது.
அந்த தண்ணி மண்ணுக்கு மண்ணாகி போயிடுச்சு, தண்ணிக்கு தண்ணி ஆகி போயிடுச்சு, உரத்துக்கு உரமாகி போயிடுச்சு.
ஆமா.
புளியாரு நம்ம கிட்டே தான் இருக்கிறாரு, வேற எங்கேயும் போல அவரு.
யாராவது ஒருத்தராவது மனசு வந்து ஒரு வருஷம் ஃபுல்லா வச்சுக்கிறவங்க இருக்காங்களா?
இருக்காங்க.
ம்.
நாங்க இந்த வருஷம் பிள்ளையார் மூணு மாசம் முன்னாடி நாங்க பிள்ளையார் போட ஆரம்பிச்சோம்னா அடுத்த வருஷம் அந்த பிள்ளையார் கரைச்சி ஊத்திடுவோம் செடி.
ஆ. ஆ.
திரும்பவும் புது பிள்ளையார் போட்டுருப்போம். ஒரு வருஷம் எங்க வீட்டுல தான் இருக்கும்.
அதுக்கு வ- கற்பூரம்லாம் காட்டுவீங்க.
அதெல்லாம் காட்டாம எப்படி என்ன நீங்க கேட்காத கேள்வி.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. அண்ணா, உங்க பேரு உங்க கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்கண்ணா.
எனக்கு என் பேர் Venkatesan.
ஆ number.
Nine eight four zero two four double three five four.
நீங்க எந்த அட்ரஸ்ல இருக்கீங்கண்ணா?
நம்பரு பன்னெண்டு, மங்கை நகர், செகண்ட் ஸ்ட்ரீட், பிள்ளையார் கோயில் தெரு.
யாராவது தேவைப்படுறவங்க ஏதாவது விநாயகர் ஆர்டர் ஆர்டர் கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க கொடுக்கலாம்.
கொடுக்கலாம் தாராளமாக. ஒன்றும்.